தேவேந்திர குல வேளாளர்களாகிய நாம் பட்டியலை விட்டு வெளியே போகணும் அப்படின்றத கோரிக்கையை மையப்படுத்தி தான் இந்த மாநாடு. பட்டியல் வெளியேற்றம் நடந்தால் கண்டிப்பாக சமூக சமத்துவம் நடக்கும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். அதற்காகத்தான் நாங்கள் பட்டியல் வெளியேற்றத்தை கேட்கிறோம். சமூக சமத்துவம் இருக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து போராடி வருகிறோம். சமத்துவம் இல்லாத சுதந்திரம் அர்த்தமற்றது அப்படின்னு சொன்னார் பெரியார். பெரியாரை இவ்வளோ போட்டுறீங்க, ஆனால் அவங்க திமுக காரங்களே எப்படி மக்களை பேசுகிறாங்கன்னு பாருங்கள். அதற்கு ஒரு ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். ஆர்எஸ் பாரதி என்ன சொல்கிறார் அவர் அப்படின்னா, நீதிபதிகளை பார்த்து, அதாவது மக்களுக்கு தீர்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு பதவியில் இருக்கும் நீதிபதிகளை பார்த்து, எஸ்சிகள்லாம் நீதிபதிகளாக இருக்கிறீங்கன்னா நாங்கள் போட்ட பிச்சை அப்படிங்கிறாரு. எப்படி? நாங்கள் போட்ட பிச்சை. அதாவது ஒரு பட்டியல் இனத்தவர்களை எவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக நினைத்து நம்மளை வைச்சிருக்கிறார்கள். ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை பற்றி நான் சொல்கிறேன். இதற்கு முன்னாடி